விபத்தில் அது ஃபார்ம் ஆகிருக்கு நாளைக்கு கரையை கடக்கும் அப்படிங்கிறது எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் அதற்கான ப்ரிப்பரேஷன்ஸ் ஒர்க்லாம் நடந்துட்டு இருக்கு இந்த மூந்தா புயல் வந்து தமிழ்நாட்டில் பெரிய பாதிப்பு இருக்காது இது ஆந்திராவை நோக்கி தான் அது சென்று கொண்டிருக்கிறது இருந்தாலும் இந்த வடசென்னை பகுதி திருவள்ளூர் பகுதிகளில் ஒரு ஐந்துலேருந்து ஒரு ஏழு எட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை எதிர்பார்க்கலான்னு வானிலை மையம் வந்து நமக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க அதற்கான முன்னேற்பாட்டு பணிகள் தான் முதலமைச்சருடைய உத்தரவு என்னங்க நானும் நம்முடைய அமைச்சர்களும் மேயர் துணை மேயர் சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்கள் பிரதிநிதிகள் மாநகராட்சி ஆணையர்லாம் இந்த பணிகளை எல்லாம் ஆய்வு செய்ய செய்யும் வடசென்னை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் பதினெட்டு கால்வாய்கள் பதிமூணு குளங்களை வந்து சென்னை மாநகராட்சி மூலமாக தூர்வாரப்பட்டிருக்கிறது மொத்தம் முன்னூத்தி முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் நீளம் கால்வாய்கள் தூர்வாரப்பட்டிருக்கிறது மூன்றரை லட்சம் டன் கழிவுகள் அங்கிருந்து அப்புறப்படுத்திருக்கிறது எனவே முதலமைச்சர்கள் முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள்லாம் துரிதப்படுத்த சொல்லியிருக்கிறாங்க குறிப்பா சோசியல் மீடியால சமூக வலைதளங்களில் பொதுமக்கள் செய்கின்ற புகார்கள் அதையெல்லாம் உடனடியாக கவனிக்க சொல்லிருக்கிறாங்க இன்னைக்கு வந்து இந்த வியாசர்பாடி அம்பேத்கர் கல்லூரி குளம் கேப்டன் கார்டன் கால்வாய் குடுந்தையூர் கால்வாய் ஆகிய ஆகியவற்றெல்லாம் இன்னைக்கு ஆய்வு செஞ்சிருக்கிறோம் அடுத்த பத்து நாட்களுக்கு மிகப்பெரிய மழை இருக்காது அப்படிங்கிறது வானிலை மையம் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க ஆனா எந்த அளவுக்கு மழை பெஞ்சாலும் அதையெல்லாம் எதிர்கொள்வதற்கு நம்முடைய அரசு முதலமைச்சருடைய அவருடைய தலைமையின் கீழே தயாராக இருக்கின்றது